நான் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு நாள் எங்கள் அம்மாவோட பர்த்டே. சாமி கும்பிட்டு வெளியே போகிறாதான் ஐடியா. எங்கள் அம்மா என்னை இடுப்பில் தூக்கி வச்சுட்டு பூ சாமிக்கு பூலாம் போட்டாங்க. அப்படி பூ போடும்போது நான் எங்கள் அம்மா போடுற பூவெல்லாம் களைச்சிட்ற அப்படின்ட்டு என்னை கீழே இறக்கி விட்டுட்டாங்க. எங்கள் அப்பா ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் ஷர்ட்டை அயன் பண்ணுவாங்க. நான் அப்போ சின்ன பிள்ளை, எனக்கு அயன் பாக்ஸ்னால் என்னன்னே தெரியாது. என்னடா புதுசாக இருக்குன்ட்டு நான் அந்த அயன் பாக்ஸு ஆன்லேயே இல்லை. நான் சேரை போட்டு ஏறி ஆன் பண்ணேன். அதை அப்படியே கையில் தூக்கி வச்சேன். கையில் தூக்கி வச்சும் போது அது என்னை சுட்டுக்குச்சு. அப்படி சுட்டுக்கும் போது எனக்கு ரொம்ப வலிச்சிச்சுட்டு அம்மா அப்பா கிட்ட போய் காட்டினேன். அவங்க என்னடா என்னாச்சு அப்படின்ட்டு கதறினாங்க. அப்படி கதறும் போது எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஐஸ்கிரீம் டப்பா வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோடனே நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எங்கள் அம்மா அப்பாலாம் சமாதானம் பண்ணாங்க. சமாதானம் பண்ணும் போது நான் ஹாப்பியாக ஜாலியாக இருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு என்ன அடிபட்டாலும் எங்கள் அம்மா அப்பா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் என்ன செய்யும்ட்டு அப்படியே விட்டுறாங்க. ஒரு ஒரு தடவை எங்கள் அப்பா என்னைய திட்டு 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 என்ன திட்டு அப்படி திட்டினாங்க. இப்படி திட்டும் போது நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அது இந்த சின்ன மனசுக்கு எப்படி தோணும், அப்படி வலிச்சிச்சு. இந்த ஸ்டோரிக்கு நான் ஒரு சின்ன thirukurral வச்சிருக்கேன். அந்த thirukurral ஐ இப்ப நான் சொல்லட்டுமா? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினாற் சுட்டவடு.
எனக்கு சூடு பட்டது கூட ஆறிடுச்சு. ஆனால் எங்கள் அப்பா என்னை திட்டினது அது ஆறவே இல்லை.